ராமு என்ற இளைஞன் ஒரு தள்ளுவண்டியில் பழங்களை விற்றுக் கொண்டிருக்கிறான். ராமு வாடிக்கையாளர்களை நோக்கி, வாங்க, சுவையான பழங்கள் இங்கே. ஒரு வயதான வாடிக்கையாளர் கையில் ஒரு தடியுடன் ராமுவின் வண்டிக்கு வருகிறார். இந்த மாம்பழங்கள் என்ன விலை? ராமு, ஐயா, ஒரு கிலோ 100 ரூபாய். வயதானவர், 100 ரூபாயா? ரொம்ப அதிகமா சொல்றீங்க. பக்கத்து கடையில 80 ரூபாய்க்கு தர்றாங்க. நீங்க என்னை ஏமாத்த பார்க்குறீங்க. ராமு பணிவாக, இல்லைங்க ஐயா, எங்க பழங்கள் நல்ல தரமானவை. நீங்க வேணும்னா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. வயதானவர் கோபமடைகிறார். அவர் தனது தடியை ஓங்கி ராமுவின் தள்ளுவண்டியில் தட்டுகிறார். சில பழங்கள் கீழே விழுகின்றன. ராமு திகைத்து, ஐயா, நீங்க தப்பா புரிஞ்சுக்கறீங்க, ஏன் கோபப்படுறீங்க? ராமுவின் முகம் சிவக்கிறது. அவனுக்கும் கோபம் வருகிறது. கீழே விழுந்த பழங்களை எடுக்காமல் அவன் வயதானவரை முறைத்துப் பார்க்கிறான். ராமு, நீங்க பெரியவங்களா இருந்தா மட்டும் போதாது, மரியாதையா பேச கத்துக்கோங்க. என் உழைப்பை கெடுக்க பார்க்கிறீங்களா? சந்தையில் இருந்த மற்றவர்கள் இந்த சண்டையை பார்க்கிறார்கள். சிலர் ராமுவை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார்கள். மற்றொரு வியாபாரி, ராமு, விடுப்பா, பெரியவங்க திட்டிட்டாங்க, போனா போகுது. கோபத்தில் அவரது அறிவு மறைக்கப்பட்டுவிட்டது. அவர் என்ன பேசுகிறார் என்று அவனுக்கே தெரியவில்லை. ராமு, இவரு எனக்கு நஷ்டம் பண்ணிட்டாரு. வயதானவர் வருத்தத்துடன் தலையை அசைக்கிறார். அவர் எதுவும் பேசாமல் அங்கிருந்து நடந்து செல்கிறார். கீழே சிதறிய பழங்களை பார்க்கிறான். அவனது கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. தான் செய்தது தவறு என்று அவனுக்கு புரிகிறது. ராமு, கோபத்துல என் அறிவை இழந்துட்டேனே. அந்த பெரியவர் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பார். கோபம் அறிவை மறைக்கும். ராமு கீழே விழுந்த பழங்களை எடுத்து சுத்தம் செய்கிறான். அவனது முகத்தில் வருத்தம் தெரிகிறது. ராமு தனக்குள்ளேயே, இனிமே கோபப்படக்கூடாது, நிதானமா யோசிக்கணும். ராமு மீண்டும் தனது வியாபாரத்தை தொடங்குகிறான். அவனது முகத்தில் இப்போது அமைதியும் பொறுமையும் தெரிகிறது.